பேசுவாங்க பேசுவாங்க. பவானி அக்கா என்ன ஆச்சு? அடே இந்த கூமாப்பட்டி வைதேகியில் வைதேகி என் கூடவே பேச இல்லை. வைதேகி லைவில் என் கூட பேசவே இல்லைடா. இப்போ வந்து நல்ல குடி நாணயம் மாதிரி நிரூபிக்க பார்க்குது. எனக்கு கூமாப்பட்டி நான் யாருன்னு தெரியாதுடா. கூமாப்பட்டினாலே யாருன்னு தெரியாது. வைதேகி லைவில் நீங்கள் பேசலை, அப்போ நீ அப்போ பேசலாங்க. க்ளோஸ் அப் க்ளோஸ் அப் விளம்பரமா? அது ஏதோ ஒன்று இருந்துட்டு போகுது. நீ தானே சொன்ன பல்ல காட்டாதீங்கன்னா, அதான் பல்ல காட்டல. Hello, excuse me mister blue, are you there? குட்டிமா, அம்மே, ஒரு 10 மினிட்ஸ் தான் டைம் கேட்டு போனேன். காலை கட்டு. ஐயோ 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 ஐயோ, நான் டென்ஷன் ஆகிட்டு நான்.
அது கீழெல்லாம் உள்ள, கீழெல்லாம் உள்ள அப்படி வருது. படிக்கட்டில் ஒன்றுப்போமா?
போய் தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு வாயா.
எரியுதுமா உனக்கு?
அப்போ மஞ்சள் எடுத்துட்டு வச்சுட்றேன்.
அம்மா.
அப்பா என்ன என்ன கேள்வி கேட்டார் பத்தியா? அந்த வீடியோக்களில் பார்த்துட்டு.
அக்கா அங்கே கீழே தான் இருக்கிறாங்க.
எந்த அக்கா?
ரெண்டு அக்காவும் கீழே தான் இருக்கிறாங்க.
அது பரவாயில்ல.
ஆமா.
அடிச்சிருவோம் நான். அந்த காலை கழுவிட்டு மஞ்சள் வயிறில் அந்த ஆயின்மெண்ட் இருக்கு, அப்பா கொடுத்த ஆயின்மெண்ட், அதை வை. எங்கேயும் போகக்கூடாது, நாளைக்கு ஸ்கூலு வா.
அம்மா.
உன்னை ஒரு 10 நிமிஷம் தான் அப்பா விளையாட சொன்னார். இந்த நேரத்தில் நான் அமுச்சு விட்டா என்னை என்ன கேள்வி கேட்பாருன்னு தெரியாது சொல்கிறேன் நான்.
கொஞ்ச நாள்.
வாய்ப்பு இல்லை. 10 மினிட்ஸ் சொன்னது 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
அக்கா ரெண்டு பேருமே இங்கே தானே இருக்காங்க.
ஏம்மா யாருன்னா இருந்துட்டு போகிறாங்கம்மா, உனக்கு வேலை இருக்கு. போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு கை கால் ஃபஸ்ட்டு கழுவிட்டு வா போ. சாப்பிட்டு தூங்கு சீக்கிரமாவே.
இப்போ கீழே வெயிட் பண்ணுறாங்கம்மா.
அது எனக்கு தெரியாது தங்கம். இவ்வளோ அடிபட்டிருக்கு, இவ்வளோ லீக் ஆகுது, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? நான் சொல்கிறேன், நான் அப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
விடுங்களா.
அப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அடிக்கிட்டா? ஃபோனை கொடு, குடு, ஃபோனை கொடு. போ.
விடுங்க.
முடியாது, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
5 நிமிஷம் தான் கரெக்டாக 5 நிமிஷம்.
நைட் டைம்ல நான் சேஃப்டி கிடையாது, வெளில போகாது, அவ்வளோதான் நான் சொல்வேன்.
அது பெருசாக தானம்மா.
முடியாது குட்டிமா, நான் அடிச்சிருவேன் நானே. போ, போய் நல்லா கை கால் நல்லா போய் கை கால் நல்லா கழுவிட்டு வா. ஈரத்தில் போய் நீ பாட்டு ஆட்டு அப்படி பழுகிற இடத்துல உள்ளே வர. போ, கை காலை கழுவிட்டு அந்த ஆயின்மெண்ட் போடு திரும்பவும். இல்லை மஞ்சள் எடுத்துட்டு வா, வச்சு விட்றேன் கையில், இந்த காலில்.
க்ளோஸ்அப்பில் க்ளோஸ்அப் விளம்பரமா? என்ன என்னவா? என்னது என்ன சுத்துதா? ஐயோ தலையெழுத்துக்கோட. பார்த்தீங்களாக்கா பேசல என் கூட. ஹாய் நிக்கி ப்ரோ. குட்டிச்செல்லம் வீட்லேயே இரு, இன்ஃபெக்ஷன் ஆகும், வெளியில போகாத. அது கேட்க மாட்டேது. அடே நல்லா கழுவிட்டு ரோஸ் பவானி அக்கா என்ன கிரேட்டோஸ் ப்ரோ. குட்டிச்செல்லம் வீட்டிலே இரு, இன்ஃபெக்ஷன் ஆகும். ஹாய் நிக்கி ப்ரோ. பார்த்தீங்களாக்கா பேசல என் கூட. பவானி அக்கா அவங்க கூட பேசுங்க அக்கா, நல்லா காமெடியாக பேசுவான். காலை காட்டுமா, காலை காட்டு.
எதுவுமேம்மா.
தங்கம் எரியும் தான், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அது அவ்வளோ லீக் ஆகுது. ஏன்னா ஒன்று பேண்டேஜ் மாதிரி வச்சு கட்டணும், நம்மகிட்ட பேண்டேஜ் கிடையாது. அதனால ஆயின்மெண்ட் வச்சாக்கா நீ அமைதியாக கீழே உட்காரணும், அங்கங்கே நடக்கக்கூடாது.
ஆஹா.
ஆயின்மெண்ட் வச்சுக்கிறியா? மஞ்சள் வச்சுக்கிறியா?
நடக்கலாமா?
1 செகண்ட் இருந்து வந்துடுறேன், கோச்சுக்காதீங்க ப்ளீஸ். கொஞ்சம் நல்லா இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு, இந்த அடிபடுறது, இந்த காயம் வர்றதெல்லாம்.
எரியலம்மா. சொர்ண போயிடுச்சு. அதாவது எரியல.
வெரி குட். இல்லைன்னா சந்தோஷம்தான்.
போட்டு அமுத்தாதீங்கம்மா.